இன்று நம்முடைய கைகளிலே மொபைல் ஃபோன்கள், அதிலே பல்வேறு ஆப்ஸுகள், இதிலே குறிப்பாக வாட்ஸ்அப் என்று சொல்லக்கூடிய இந்த ஆப்பை பயன்படுத்தாதவர்களே இல்லை என்கிற அளவுக்கு எல்லோருடைய ஃபோன்களிலும் இது இருக்கிறது. ஆனால் இந்த வாட்ஸ்அப்பிலே பல வசதிகள் இருக்கின்றன. அதிலே பிரதானமாக இன்று நம்முடைய வாலிபர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லோரும் கூடுதலாக கவனம் செலுத்துகிற இரண்டு பகுதிகள்தான். ஒன்று டிபி, அதாவது டிஸ்பிளே பிக்சர் அல்லது ப்ரொஃபைல் பிக்சர் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி. இரண்டாவது ஸ்டேட்டஸ். உண்மையிலேயே வாட்ஸ்அப்பிலே வருகிற மெசேஜ்களை பார்ப்பதை விட டிபி பார்க்கிறவர்கள், ஸ்டேட்டஸ் பார்க்கிறவர்கள் அதிகம். அதே போல் டிபி ஸ்டேட்டஸில் கவனம் செலுத்தி நாளுக்கு நாள் புதிய புதிய செய்திகளை அதிலே பகிர்கிறவர்களும் அதிகமாக இருக்கிறார்கள். இங்கே நாம் கவலையோடு பார்க்கிற ஒரு விஷயம் என்னவென்றால், அதிகமான பெண்கள், நம்முடைய சமுதாயத்தில் உள்ள அதிகமான பெண்கள் தங்களுடைய டிபி அல்லது தங்களுடைய ஸ்டேட்டஸிலே இஸ்லாத்திற்கு முரணான பல விஷயங்களை சாதாரணமாக பரப்பி கொண்டு வருகிறார்கள். இதனுடைய பாரதூரத்தை அவர்கள் புரியவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவர் ஒரு நல்ல விஷயத்திற்கு வழிகாட்டினால் அதை எடுத்து நடக்கிறவருக்கு கிடைக்கிற நன்மை வழிகாட்டியவருக்கும் கிடைக்கும். அதே போன்று ஒரு தவறான விஷயத்திற்கு, ஒரு பாவத்திற்கு ஒருவர் வழிகாட்டினால் அந்த பாவத்தை செய்கிறவருக்குரிய பாவமும் இந்த பாவத்தினுடைய பாவமும் அவருக்கு கிடைக்கும் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே உண்மையிலேயே இசைகளை, சினிமா காட்சிகளை, ஜாஹிலியத்தான சிந்தனைகளை இந்த டிபியிலே அல்லது ஸ்டேட்டஸிலே போடுவது என்பதை நாம் எல்லோரும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பெண்கள் இதிலே கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு அதை எவ்வாறு செட் பண்ணுவது என்று கூட தெரியாமல் எல்லோரும் பார்க்கலாம் என்ற நிலையில் போட்டு விடுவார்கள். முழு பேரும் பார்ப்பார்கள். பர்த்டே போடுகிறார்கள், அதே போன்று அவர்களுடைய புகைப்படங்களை போடுகிறார்கள், வீட்டிலே நடந்த நிகழ்வுகளை படம் பிடித்து போடுகிறார்கள், சினிமா பாடல்களை போடுகிறார்கள், பொய்களை போடுகிறார்கள். அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். நாளை மறுமையிலே இவைகளெல்லாம் நமக்கு எதிராக வந்துவிடக்கூடாது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் இந்த டிபியை அதே போன்று நம்முடைய ஸ்டேட்டஸை அல்லாஹுடைய மார்க்கத்தை பரப்புவதற்கும் நல்ல விஷயங்களை பரப்புவதற்கும் பயன்படுத்த வேண்டுமே தவிர ஷைத்தானுடைய வழிகளில் இதை பயன்படுத்துவோமாக இருந்தால் நிச்சயமாக நாளை மறுமையில் இதற்காக வேண்டி நாம் அல்லாஹுவினால் தண்டனைக்குட்படுத்தப்படுவோம். எனவே அல்லாஹுவை பயந்து இந்த டிபி ஸ்டேட்டஸ் விஷயத்தில் நடந்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.